வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
Kalaam Kural செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் கீதா. திருச்சி சத்திரம் பஸ் நிலையம் அருகே ராம்ராஜ் காட்டன் புதிய ஷோரூம் திறப்பு விழா. திருச்சி, அக்டோபர் 15, 2025. நமது பாரம்பரிய ஆடைகளுக்கான நம்பகமான பெயராக திகழும் ராம்ராஜ் காட்டன் திருச்சி சென்னை ட்ரங்க் சாலையில் சத்திரம் பஸ் நிலையத்தில் மேல சிந்தாமணி ரம்பா தியேட்டர் அருகே தனது புதிய ஷோரூமை இன்று திறந்தது. அந்த பகுதி மக்கள் தங்கள் குடும்பத்திற்கான தீபாவளி ஷாப்பிங்கை ஒரே இடத்தில் செய்யும் வகையில் ஏராளமான ஆடை ரகங்களுடன் இந்த புதிய ஷோரூம் திறக்கப்பட்டுள்ளது. புதிய ஷோரூமை ரம்பா தியேட்டர் நிறுவனர் என் மாணிக்கம் திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் KR Nagarajan மற்றும் திருச்சி மாவட்ட எக்ஸ்னோரா துணைத் தலைவர் கலாவதி சண்முகம் உள்ளிட்ட ஏராளமான பேர் கலந்து கொண்டனர். முதல் விற்பனையை தமிழ்நாடு வர்த்தகம் மற்றும் தொழிற்சங்க கூட்டமைப்பின் மாநில பொதுச் செயலாளர் கோவிந்த ராஜுலு தொடங்கி வைத்தார். முதல் விற்பனையை திருச்சி ஜுவல்லரி சங்க தலைவர் விஜயராகவன் பெற்றுக்கொண்டார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவன தலைவர் KR Nagarajan பேசுகையில், தீபாவளிக்கு முன்னதாக திருச்சியில் ஒரு ஷோரூம் திறப்பது உண்மையிலேயே சிறப்பு வாய்ந்தது. பண்டிகை காலத்தில் எங்கள் வாடிக்கையாளர்கள் பாரம்பரியத்துடன் இணைந்திருக்கும் அதே வேளையில் பாரம்பரியம் மாறாத அதே சமயம் நவீன ஆடைகளை அணிந்து தீபாவளியை கொண்டாட வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். திருச்சி எப்பொழுதும் எங்களை அன்புடன் வரவேற்றுள்ளது. தீபாவளி ஷாப்பிங்கை குடும்பத்தில் உள்ள பெரியவர் முதல் சிறியவர் வரை அனைவருக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் எங்களின் இந்த ஷோரூம் இங்கு திறக்கப்பட்டுள்ளது என்று தெரிவித்தார். இங்கு பிராண்டின் சின்னமான வெள்ளை வேட்டிகள் மற்றும் சட்டைகள் முதல் ஆண்கள், பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான பண்டிகை கால ஆடைகள் வரை ஏராளமாக உள்ளன. திறப்பு விழாவில் ராம்ராஜ் காட்டன் தலைவர் KR Nagarajan சுயம்பர கிராண்ட், பரிணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் ஜக்கார்டு பார்டர்களுடன் கூடிய பிரீமியம் துணிகளில் வடிவமைக்கப்பட்ட வேட்டி சட்டைகளின் கிராண்ட் கலெக்ஷன்களையும் அறிமுகப்படுத்தினார். Sky blue, gold, moss green மற்றும் ரோஸ் கோல்டு போன்ற வண்ணங்களில் கிடைக்கும் இந்த ஆடைகள் பண்டிகையை உண்மையிலேயே சிறப்பானதாக மாற்றுவதற்காக தயாரிக்கப்பட்டுள்ளன.
காட்டன் நிறுவனத்துடைய மக்களோடு மக்களாக ஒரு உரிமையாளர் மாதிரியே இல்லாமல் இங்கே திருச்சியை பொறுத்த வரைக்கும் சாரதாஸ் ஒரு உரிமையாளர் எப்படி இருப்பாருன்னா பப்ளிக்கோட இருப்பார். அதே மாதிரி வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கிறேன். ஒரு சாதாரணமான மனிதராக காட்சியளித்தாலும் இந்த தொழில் எத்தனை ஆயிரம் குடும்பங்களை வாழ வைக்கின்ற அந்த அருள் இறைவன் அவருக்கு தந்திருக்கிறார். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
கடை திறப்பு விழான்றது நான் குறைந்தது என்னுடைய வயதில் ஒரு 3000 கடை நான் திறந்து வச்சிருக்கிறேன். ஆனால் இந்த கடை திறப்பு விழா மட்டும்தான் தெய்வமே கூட சேர்ந்து வந்த மாதிரி எனக்கு ஒரு சூழ்நிலை எனக்கு இருக்குது. அந்த வாழ்க வளமுடன் வாழ்க வளமுடன் கேட்கும்போது அந்த வைப்ரேஷன் அந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, குருவை பற்றி பேசுறது, கடவுள் வாழ்த்தை பற்றி இது பண்ணுறது, அந்த முறைப்பிரகாரம் எல்லாருமே எப்படின்னா இறைவன் இருக்கிறார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய அடையாளமாக இந்த ராமராஜ் காட்டன் நிறுவனம் வழங்கியிருக்கிறது. 300க்கும் மேற்பட்ட துறையில் உள்ள நிறுவனம். அந்த இன்விடேஷனில் கூட ஐயா பக்கத்தில் வரும்போது கூட நான் கேட்டேன், எத்தனாவது நிறுவனம்னாங்க. அப்போ கூட 2, 3, 8, 9, 10, 15 போது கூட அது பெருசாக எழுத்துல போடுவாங்க. எத்தனை நிறுவனம் திறந்தாலும் அது எத்தனாவது நிறுவனம்னு மக்களுக்கு தெரியாத மிகப்பெரிய அளவில் இந்த நிறுவனத்தை வந்து வளர்த்து கொண்டு போயிட்டு இருக்கின்றீங்க. ஒன்று, இந்த ராமராஜ் நிறுவனம் தமிழ்நாட்டில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான நிகழ்வு. தமிழனுக்கு வந்து எப்படி வேஷ்டி சட்டை அந்த நிகழ்வை ஏற்படுத்தி ஒரு புரட்சி செய்த நீங்கள், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ராமராஜுக்கு போட்டி ராமராஜ் தான், வேற யாருமே கிடையாது. அது நல்லாவே தெரியும். தீபாவளிக்கு வேலை செய்யறவங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கிறதாலும் சரி, இல்லை எங்களுக்கு கல்யாண வீட்டில் ஏதாவது முக்கியமான கல்யாண நிகழ்வுகளில் வந்து ட்ரெஸ் எடுக்கிறதாலும் சரி, அந்த ராமராஜனுடைய துணி இல்லாமல் அந்த நிகழ்வு வந்து நிறைவு பெறாது. எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம் இறைவன் தந்திருக்கின்றார்கள். பாரம்பரிய நிறுவனம் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு ஒரு இறைவனுடைய அமைப்பு தான் இது. இது மனிதர்களுக்கு எல்லாருக்குமே கிடைச்சிடாது. ஐயா அவர்கள் வந்திருக்கிறார்கள். எப்படி உள்ள இறைவன் வந்த மாதிரி மங்கள் முதல்வர் உள்ள வந்திருக்கிறாருன்னா அந்த நிறுவனம் எப்படி இருக்கும்ன்றது மங்களகரமாக அது மிகப்பெரிய எடுத்துக்காட்டு. திருச்சிக்கு வந்து மரக்கோட்டைக்கு அப்புறம் அவங்க தான். அந்த அளவுக்கு எல்லாருடைய ஆசீர்வாதமும் இறைவனுடைய அருளாக உங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கிறது. இந்த நிறுவனம் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைய வேண்டும். இங்கே வேலை செய்கிற அன்பர்கள் வரவங்களுக்கு எப்பயுமே ராமராஜனாலே வேலை செய்கிறவங்களுக்கு எல்லாம் வரவங்களுக்கு வந்து ரொம்ப மரியாதையாக தந்து அது உபசரிக்கிற ரொம்ப அருமையான நிகழ்வு. இது மேலும் தொடர வேண்டும். எல்லா வல்ல இறைவன் எல்லா புகழையும் எல்லா உலகத்தையும் இங்கே வந்திருக்கிறவர்களுக்கு எல்லாருக்குமே தர வேண்டும் என்று எல்லா வல்ல.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
ம், போதும் சார். ஆமாம் ஆமாம், ஃபோன் நம்பர் மாதிரி
ராம்ராஜ் காட்டனுடைய புதிய ஷோரூமை திருச்சி மாநகரத்தில் சத்திரம் பஸ் ஸ்டாண்டுக்கு அருகில் இன்று ரம்பா ஊர்வசி தேட்டருடைய உரிமையாளர் மாணிக்கம் அவருடைய பொற்கரங்களால் திறந்து வைக்கப்பட்டது.
ஆ ஆ ஆ ஓகே சார், ஓகே சார். மதியம் வந்து மதியம் ரைட் ரைட். இவர் கொஞ்சம் முன்னாடி வந்து பேச சொல்லலாமா அவரை?
ஏற்கனவே திருச்சியில் 2-3 ஷோரூம்கள் இருந்தாலும் திருச்சி மாநகரில் இருக்கக்கூடிய அத்தனை ஜவுளி நிறுவனங்களில் ராம்ராஜ் காட்டன் தயாரிப்புகள் இருந்தாலும்
இல்லை, அவரை முன்னாடி வந்து.
தற்பொழுது இவ்வளவு பெரிய விஸ்தரிக்கப்பட்ட சுமார் ஒரு 6000 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய கட்டிடத்தில் ராம்ராஜ் காட்டனுடைய அனைத்து தயாரிப்புகளும், குறிப்பாக சுபகாரியங்களுக்கும் முக்கியமாக கல்யாண வைபவங்களுக்கு தேவையான, மாப்பிள்ளைகளுக்கு தேவையான அனைத்து ரகமான வேட்டி, பட்டு வேட்டி, சங்கல்பம், சங்கல்பம் கிராண்ட், பலவிதமான டிசைன்களில் 40 வண்ணங்களில் 40 ரகத்திற்கு மேல் புதிய வெட்டிங் கலெக்ஷன்களும் அதற்குண்டான சேரீ கலெக்ஷன்களையும் வேட்டிகளில் சுமார் ஒரு 4500 கலெக்ஷன்களையும் இங்கு காட்சிப்படுத்தியுள்ளோம். புதிதாக தயாரிக்கப்பட்ட அத்தனை தயாரிப்புகளையும் அறிமுகப்படுத்துவதற்குண்டான வளாகமாக இதை ஏற்படுத்தியுள்ளோம். திருச்சி மாநகருக்கு மட்டுமல்ல, அதை சுற்றியுள்ள அனைத்து மக்களும் இங்கு வந்து புதிய ரகங்களை பார்வையிட்டு கலாச்சார உடையை தேர்ந்தெடுக்க வசதியாக இந்த வளாகம் விரிவாக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டு புதிய ஷோரூமாக இன்று திருச்சி மக்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. வருகிற தீபாவளி முகூர்த்த சீசன் அனைத்துக்கும் நம்முடைய இந்திய கலாச்சார உடையான இந்த வேட்டியை ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு கொடுத்து கொண்டுள்ளீர்கள். தொடர்ந்து அதே ஆதரவை வழங்கி இந்த கலாச்சார உடையை வளர்த்து இந்திய கலாச்சாரத்தை வளர்த்துவதுடன் நமது தமிழக கிராமப்புற நெசவாளர்களின் வாழ்வாதாரம் உயர தொடர்ந்து ஆதரவு தர வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.
சார், மொத்தம் எத்தனை கிளைகள் சார்? திருச்சியில் மட்டும் எத்தனாவது கிளை சார் ஓப்பன்?
திருச்சியில் இது.